அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் இரு முப்பதாம் தேதி புதன்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா பதிவு என்னால் போட முடியல. நேற்று அதாவது பதிவு போடாததுக்கு காரணம் சொன்னாதான் எல்லாருக்கும் புரியும். இது வந்து நான் ஒரு குடும்பமாக தான் பார்க்குறேன். ஒரு நாடக கலையை என்னோட கலை குடும்பமாக தான் பார்க்குறேன். என்னால் ஏன் பதிவு போட முடியலன்றதும் சொன்னா தானே உங்களுக்கு தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா அம்மாக்கா உடம்பு சரியில்லை, ஒரு செக்கப்காக போயிருந்தேன். அங்கே போனீங்கன்னா சென்னைக்கு போகும்போது சார்ஜ் ரொம்ப நிற்கல ஃபோனில். ஏன்னா ஃபோன் கால்ஸாக வந்துட்டு இருக்கு இல்லையா. நான் வந்து நோட்டை பார்த்து தான் ஃபோனில் படிக்க முடியும். ஃபோன்லேயே நான் எதை பார்த்து படிக்க முடியும், அதையும் என்னால் பண்ண முடியாது. அந்த ஹேண்ட் ரைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி டெய்லி வீடியோ எடுப்பார் பாருங்க, என்னோட தம்பி எழுதுறது. அவரால் முடிஞ்சது அவர் படித்த படிப்புக்கு அவர் எனக்கு எழுதி கொடுக்குறாரு. அதை பார்த்து தான் நான் தினமும் உங்களுக்கு படிக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த கையெழுத்து சரியா புரியல தெரியல புரியலன்றீங்க, அது ஓகே எடுத்துக்க முடியுது. அதை ஒரு சிலர் கொஞ்சம் ஆஹ் ரொம்ப கஷ்டமா போடுறீங்களா, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவன் இல்லைன்னா என்னாலலாம் இவ்வளோ எழுதி இவ்வளோத்தையும் உங்களுக்குலாம் சொல்ல முடியாது தினமும். என்னால முடியாத அன்னைக்கு தான் உங்களுக்கு நான் அந்த மாதிரி எடுத்து போடுறேன். ஏன்னா நான் பதிவு இன்னைக்கு போட மாட்டேன்னு அப்படியே ஒரு பதிவு போட்டுடலாம். ஏன்னா என்னால முடியல, நான் வெளியில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லக்கூடாது. ஓரளவுக்காவது அதை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஒஸ்டா கிடையாது அந்த ஹேண்ட் ரைட்டிங்கு. என்னுடைய சகோதரர்கள் நீங்க பார்த்து ஆஹ் அதை பார்த்து போகணுன்ற எத்தனை பேர் இருப்பீங்க. அதனால அவங்களுக்காச்சும் அது பயன்படட்டும். அது கரெக்டா மூணே பர்சன்டேஜ் தான் சார்ஜ் இருக்குது. அந்த நேரத்துல நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணி விட்டேன். ஏன்னா உள்ளவே ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம குடும்பத்தையும் பார்க்கணும், தொழிலையும் பார்க்கணும், எல்லாத்தையும் ஒண்ணுத்த மட்டும் பார்த்துட்டு போக கூடாது. அதனால எல்லாருக்குமே பர்சனல்னு இருக்கும், ஆஹ் பிரச்சனைகளும் இருக்கும், வேலைகளும் இருக்கும், எல்லாத்தையுமே பார்க்கணும். அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து இது என்னோட பிஸ்னஸா மட்டும் பார்க்காம, என்னுடைய கடமையா மட்டும் பார்க்காத, இது வந்து என்னோட ஃபேமிலி, என்னுடைய கலை குடும்பம், கலை ரசிகர்கள், கலைஞர்களை எப்படி பார்க்கணும் அந்த மாதிரி தான் கலை ரசிகர்களையும் பார்க்குறேன். ஆஹ் உங்களை வந்து ஏங்க வச்சுட்டு நாடகம் போடாம அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் ஆஹ் நான் எடுத்து போடுறேனே. அதனால அதுல ஏதாவது சில குறைகள் நிறைகள் இருந்தாலும் ஆஹ் அதை பெருசா எடுத்துக்காதீங்க. அப்புறம் என்னன்னா, ஒரு சிலர் வந்து வாய்ஸ் பதிவு போடுங்கக்கா அப்படின்ட்டு சிலரோட விருப்பம், ஒரு சிலர் வீடியோவா எடுத்து போடுங்கக்கான்றது சிலரோட விருப்பம். அதை ஒரு சிலர் வீடியோ ரொம்ப நேரம் போகுது, நீங்க ஷார்ட்டா லைன்ஸா போடுங்கன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. சரி லைன்ஸா போடலாம் அப்படின்னு பார்த்தா படிக்காதவங்க, படிக்க தெரியாத அண்ணனுங்களும் ஒரு சிலர் உள்ள இருக்காங்க. அம்மா எனக்கெல்லாம் படிக்க தெரியாதுமா, நீ சொன்னீன்னா நாங்க அதை கேட்டுக்குவோம்ல அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதனால ஒவ்வொருத்தரோட கருத்து ஒரு ஒரு விதமா இருக்கு. நான் எல்லாரோடைய கருத்துக்களையும் உள்வாங்கி தான் நான் ஒரு வேலையை செய்ய முடியும். எனக்கு ஒருத்தர் மட்டும் முக்கியம் கிடையாது, எல்லாருமே நீங்க எனக்கு முக்கியன்றதுனாலதான் நான் அதை செய்யறேன். என்னுடைய கடமையா நினைச்சு என்ன பண்றது, இது ஒரு வேலை அப்படின்னு நினைச்சு அப்படிலாம் நான் செய்யல. இதை என் மனசுக்கு பிடிச்சி செய்யறேன். ஆஹ் இதை பார்த்து பல பேருக்கு பயனுள்ளதா இருக்குன்றதுக்காக செய்யறேன். அதே போல உம் இது வந்து எங்களுக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும் டெய்லி, இங்கே எங்கே நாடகம் அங்கே எங்கே நாடகம்னு சொல்லிட்டு. அது நமக்கு ஒரு தொல்லையாக நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா இப்போ நான் ஒருத்தர்கிட்ட பதில் சொல்றதுங்காட்டி பத்து மிஸ்டு கால் அதில் வந்துடும். அப்போ அந்த பத்து பேருக்கு நம்ம தகவல் சொல்ல முடியாமல் போயிடுதுல. இதில் போட்டால் எல்லாருக்குமே தெரிய வரும் அப்படின்றதுக்காக மெயினாக நம்ம இதில் போடுறோம். அது மட்டும் இல்லாம அறிமுகம் இல்லாத புதிய சகோதரர்களுடைய நட்பும் இதன் மூலியமா கிடைக்குது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா, அக்கா நீங்க டெய்லி சொல்ற யூடியூப் அப்டேட்ஸ் பார்த்துட்டு தான் நாங்க முத முறையா உங்க உங்ககிட்ட நாடகம் புக் பண்ண வரோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். பயனுள்ளதா உங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு. அதை என்னைக்காவது ஒரு முறை போட முடியாம சுச்சுவேஷன் இருக்குன்னு சொன்னா, நான் அதாவது உங்களை மாதிரி ஜென்ஸா இருந்தா பரவாயில்ல, பொதுவாகவே லேடிஸ்க்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அந்த நேரத்துல அப்படி இருந்தாலும் நான் உங்களுக்கு எனக்கு உடம்பு ஒரு ஒரு டைம் உடம்பு முடியாத அன்னைக்கும் கூட நான் போட்டுட்டு தான் இருக்கேன், உங்களுக்காக மட்டும்தான். ஆஹ் விளக்கம் கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. இவ்வளோ நேரமும் இந்த ஒரு நாலு நிமிஷமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு விளக்கமாவே நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த விளக்கம் கொடுக்கறது கூட என்னோட சகோதரர்கள் என்னை புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு கலை குடும்பம் குடும்பம் இது இது தொழிலுன்றதை விட குடும்பமா நான் பாக்குறேன். சரி, ஓகே. இன்னைக்கு என்னென்ன மன்றங்கள் எந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா ஆஹ் மாங்கால் கூட்டுரோட் பக்கத்துல உக்கல் அப்படிங்கிற ஊருக்கு போறாங்க. சிவாஜி டூ நாடக மன்றம் வளத்தி அடுத்த கண்ணலம், துர்காதேவி நாடக மன்றம் மேல்மலையனூர் அடுத்த மானந்தல், சிவசக்தி நாடக மன்றம் அச்சிரப்பாக்கம் அடுத்த உத்தமநல்லூர், நவீனா நாடக மன்றம் போலூர் மேல் சோழங்குப்பம் அடுத்த சோமந்தபுத்தூர், துளசி நாடக மன்றம் சந்தவாசல் அடுத்த கொட்டாரெட்டிப்பாளையம், ஜெயலட்சுமி நாடக மன்றம் போலூர் அடுத்த காங்கேயனூர், காஞ்சி கௌரி நாடக மன்றம் வேலூர் அடுத்த கிங்கினியம்மன் கோவில், சக்தி நாடக மன்றம் பானாவரம் அடுத்த பழையபாளையம், வாணி நாடக மன்றம் அவல் வேலூர் அடுத்த அப்துல்லாபுரம், ஜீவா நாடக மன்றம் சேத்பட் அடுத்த சாரி ஜீவா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த மேல்மட்டை விண்ணமங்கலம், சக்தி கணபதி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த வளைய செட்டிக்குளம், சிவஸ்ரீ நாடக மன்றம் சேத்பட் அடுத்த எயில், கலையரசி கட்டைக்கூத்து சோழ் சோழிங்கநல்லூர் லைன்ல செம்மஞ்சேரி, கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் கலசப்பாக்கம் அடுத்த சாலையனூர், சபரி நாடக மன்றம் வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த அகூர், அசோக் நாடக மன்றம் மகேந்திரவாடி அடுத்த பாலகிருஷ்ணாபுரம், அபிராமி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த காகனம், பரணி நாடக மன்றம் வேலூர் ஏர்போர்ட் கூட்ரோடு அடுத்த பொய்கை அன்பூண்டி, நந்தினி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த கீழ்கொடுங்காலூர் அமனம்பாக்கம், அமனம்பாக்கத்துல நாடகம், பத்மா நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த பூதேரி, குரு நாடக மன்றம் அரக்கோணம் அடுத்த வாணியம்பேட்டை, ஆஞ்சநேயர் நாடக மன்றம் செஞ்சி அடுத்த நேமூர், பூவரசன் நாடக மன்றம். இந்த நேமூர் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் நாடக மன்றம் செஞ்சி மேல்கூடலூர் பக்கத்துல இருக்கு. பூவரசன் நாடக மன்றம் காவேரிப்பாக்கம் பக்கத்துல கொண்டாபுரம். கலைவாணி நாடக மன்றம் சேத்பட்டு அடுத்த கூடுவாம்பூண்டி ஓடை. முத்தாலம்மன் நாடக மன்றம் மாம்பாக்கம் அடுத்த மேலப்பழந்தை. சுமதி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த ஐப்பேடு. வள்ளி நாடக மன்றம் வேலூர் அடுத்த பொய்கை மோட்டூர். தனம் நாடக மன்றம் வேலூர் அடுத்த சாத்துமதுரை. தனுஷ் நாடக மன்றம் திமிரி அடுத்த பழையனூர். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.